ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஐந்தாவது நாள் அதிகாலை ஆண்டவரோடுங்கிற ஸ்தோத்திரம் இந்த ஜெபத்துக்கு வந்திருக்கிற உங்களை எல்லாரையும் இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கடந்த நாலு நாட்களும் கர்த்தர் நம்மளோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். இந்த ஐந்தாவது நாள் அஞ்சுங்கிறது ஸ்தோத்திரம், அது கிருபையை குறிக்கிறது. இந்த அஞ்சாவது நாள் கால நேரத்தில் வந்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவருடைய கிருபை ஸ்தோத்திரம் உங்களை மூடி நிர நிரப்பி உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. இந்த ஐந்தாவது நாளிலும் ஸ்தோத்திரம் வேதத்திலிருந்து ஒரு மனுஷனை நம்ம ஸ்தோத்திரம் படித்து நம்ம சிந்தித்து நாம் ஜெபம் பண்ணி முடிக்கலாம். யாத்ராகமத்தின் புத்தகம், யாத்ராகமம் எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
அப்பொழுது கர்த்தர்
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி,
மோசேயை நோக்கி, நாளை அதிகாலமே நீ எழுந்து
நாளை அதிகாலமே நீ எழுந்து போய்
பார்வோன் நதிக்கு புறப்பட்டு வரும்போது
பார்வோன் நதிக்கு புறப்பட்டு வரும்போது அவனுக்கு முன்பாக போய் நின்று,
அவனுக்கு முன்பாக எனக்கு ஆராதனை செய்யும்படி என் ஜனங்களை போகவிடு.
அல்லேலூயா. இது யாரு யாருகிட்ட சொல்றது? மோசையிட்ட கர்த்தர் சொல்றாரு. மோசே, நாளைக்கு காலையில அதிகாலையில எழும்பி நீ என்ன பண்ணு, ஸ்தோத்திரம், நதிக்கு போற வழியில போய் நில்லு. அங்க ராஜா பார்வோன் ராஜா வருவான், அவன்கிட்ட சொல்லு, என் ஜனங்களை நீ என்ன பண்ணு, ஆராதிக்க அனுப்பிவிடு அப்படின்னு போய் சொல்லுன்னு சொல்றார். எப்ப போய் நிக்க சொல்றாரு? இப்போ ஆண்டவர் நம்ம எப்ப எழும்பணும்னு விரும்புறாரு? அதிகாலையில எழும்பணும். அதிகாலையில ஸ்தோத்திரம் நம்ம எழும்புவோமானா தேவன் நம்மளோடு கூட நிப்பாரு. அங்க எழுதியிருக்கு பாருங்க, ஸ்தோத்திரம், நதிக்கு புறப்பட்டு வரும்போது அவனுக்கு முன்பாக நின்று எனக்கு ஆராதனை செய்யும்படி என் ஜனங்களை என்ன பண்ணு, போக விடு, அனுப்பிவிடுன்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்றார். இன்னொரு வசனம் பாருங்க, யாத்ராகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம், முப்பத்தி நாலாவது அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து ஆறு வசனம் படிங்க. கர்த்தர் மோசேயை நோக்கி,
முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை எடுத்துக்கொள்.
ஆ
நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை அவைகளில் எழுது.
ஆ எழுதுவேன்.
விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகு.
எப்ப எப்ப சொல்றாரு? விடியற் காலத்துல மோசே நீ ஆயத்தமாகி
சீனாய் மலையில் ஏறு.
ஆ
அங்கே மலையின் உச்சியில் காலமே
காலமே என் சமூகத்துல வந்து நில்லு.
உன்னோடே ஒருவனும் அங்கே வரக்கூடாது.
ஆ
மலையில் இருந்தும் ஒருவனும்
ஆ
இந்த மலையின் சமீபத்தில் ஆடு மாடு மேயவும் கூடாது.
மேயவும் கூடாது,
அப்பொழுது மோசே முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்து, அதிகாலமே எழுந்து,
எழு இளைத்து அதிகாலமே எழுந்து
கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே அவ்விரண்டு கற்பலகைகளையும் தன் கையிலே எடுத்துக்கொண்டு,
ஆ ஆ சீனாய் மலையில் ஏறினான்.
கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி
ஆ அங்கே அவன் அருகே நின்று
கர்த்தருடைய நாமத்தை கூறினார்.
கர்த்தருடைய நாமத்தை கூறினார்.
கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிறார்.
கர்த்தர் இப்ப மோசேக்கு முன்பாக கடந்து போகிறார்.
அவர், கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன், ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர்.
ஆ ஆ ஆ ம் சரி, போதும். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. இப்போ ஆண்டவர் இங்கேயும் மோசேட்ட என்ன சொல்றாரு? நீர் விடியற் காலையில, ஸ்தோத்திரம், அதிகாலையில நீ எழுந்து எங்க வாங்குறாரு? மலைக்கு வா. நீ வரும்போது ஸ்தோத்திரம் ஆடாச்சு மாடாச்சு அங்க என்ன பண்ணக்கூடாது? மேயக்கூடாது, வரக்கூடாது. ஸ்தோத்திரம். அதிகாலையில ஆண்டவரோடு நம்ம இருக்கணுங்க. அதிகாலையில கர்த்தரோடு நம்ம பேசணும். ஆனா நம்ம ஆண்டவர் முகத்தை பார்க்காம ஆண்டவரோடு பேசாம காலையிலே ஆட்டையும் மாட்டையும் ஓட்டிக்கிட்டு எங்க போயிடுறோம்? மேய்க்க போயிடுறோம். அதனாலதான் ஆண்டவர் அங்க மோசேட்ட சொல்றாரு, காலையில எங்க என்ன வரக்கூடாது? சீனா மலைக்கு ஆடு மாடு மேயக்கூடாது, நீ தாப்பா வரணும். அல்லேலூயா. இங்க ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த ரெண்டு காரியத்தை தான் நான் சுட்டி காட்ட விரும்புறேன். ஒண்ணு, அதிகாலையில யாரெல்லாம் எழுந்து ஆண்டவரோடு ஜெபம் பண்றாங்களோ அவர்களோடு கர்த்தர் நிப்பார். அங்க எழுதியிருக்கு பாருங்க, எத்தனாவது வசனம்? ஸ்தோத்திரம், அஞ்சாவது அஞ்சாவது வசனம். இறங்கி அவன் அருகே நின்றாரு. யார் ஒருத்தவங்க அதிகாலையில எழும்பி தேவனோடு ஸ்தோத்திர தேவ சமூகத்துல நிக்கிறாங்களோ, ஜெபம் பண்றாங்களோ, ஆராதிக்கிறாங்களோ அவர்களோடு கர்த்தர் நிப்பாரியா. அதிகாலையில எழும்புறவங்களோட கர்த்தர் இருப்பாரு. அல்லேலூயா சொல்லுங்க. மோசையோடு கர்த்தர் நின்னாரு. அதனாலதான் இருநூத்தி ஐம்பது மூப்பர்களும் ஸ்தோத்திர தலைவர்களும் மோசேக்கு விரோதமாய் வந்து நிற்கும் போது கர்த்தர் மோசே பக்கம் தான் நின்னாரு. இருநூத்தி ஐம்பது நின்ன ஸ்தோத்திரம் இருநூத்தி ஐம்பது பேர் நின்ன தலைவர்களோடு மூப்பர்களோடு ஆண்டவர் இல்ல, மோசே பக்கம் நின்னாரு. ஸ்தோத்திரம். இருநூத்தி ஐம்பது பேரும் மோசேக்கு விரோதமா முறுமுறுக்கிறாங்க. இருநூத்தி ஐம்பது பேர் மோசேக்கு விரோதமா குற்றம் சொல்றாங்க. ஆண்ட ஆண்டவர் பூமி அப்படி என்ன பண்ணாராம்? பிளக்க பண்ணினாரு. ஸ்தோத்திரம். எல் இருநூத்தி ஐம்பது பேர் உள்ள போயிட்டாங்க.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒண்ணு, அதிகாலையில எழும்புறவர்களோடு, அதிகாலையில எழும்பி ஜெபிக்கிறவர்களோடு ஆண்டவர் மொ மொத விஷயம் நிப்பாரு. ரெண்டாவது, அவர்களுக்கு முன்பாக, நமக்கு முன்பாக கர்த்தர் போவாரு. கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகும்போது, நீ போறதுக்கு முன்னாடி கர்த்தர் போவாரு. நீ பேசுறதுக்கு முன்னாடி கர்த்தர் உனக்காக பேசுவாரு. அதிகாலையில எழும்புறவங்களோட தான். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்ப நான் சொல்ற பாயிண்ட் அப்படியே சீக்கிரமா அப்படியே நீங்க கீழே எழுதிங்க. அதிகாலையில கர்த்தர் மோசையோடு பேசின நேரம். அதிகாலையில கர்த்தருடைய குரலை நீ கேட்க முடியும். கர்த்தர் பேசுற சத்தத்தை கேட்க முடியும். அதனாலதான் பரிசுத்தவான்கள்லாம் பாடுறாங்க, காலை நேரம் ஜெப நேரம், காலை நேரம் இனிமையான நேரம், காலை நேரம் இன்பமான நேரம், காலை நேரம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற நேரம். இப்போ மோசே கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட நேரம் காலை நேரம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒண்ணு. ரெண்டாவது, தேவ செய்திய பார்வோனுக்கு சொல்ல வேண்டிய நேரம் என்ன நேரம்? ஆண்டவர் சொல்றாரு, சிஸ்டர் மோசே காலையிலே எந்திரிச்சு போ, பார்வோன் வருவான், அவனுக்கு நான் என்னுடைய செய்தியை என்ன பண்ணு சொல்லு. மோசே போறாரியா, காலையில போய் ஆத்தங்கரையில நிக்கிறாரு. பார்வோன் வர்றான். காலையிலேயே நாட்டுக்கு ராஜாவா இருக்கிற பார்வோனுக்கு முத முதல்ல சொல்லுகிற செய்தி என்ன செய்தி தெரியுமா? கர்த்தருடைய செய்தி. என் ஜனங்களை கர்த்தரை ஆராதிப்பதற்கு என்ன பண்ணு, அனுப்பிவிடு. அல்லேலூயா, சோத்திர. காலையில உங்க ஜெபம் பண்ணிட்டு தேவ முகத்தை பார்த்துட்டு ஆராதிச்சுட்டு உங்க வாயிலேருந்து வர்ற வார்த்தை மொத வார்த்தை என்ன வார்த்தையா இருக்கணும்? சொல்லுங்க, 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 எல்லாரும் சொல்லுங்க. என் வாயிலிருந்து காலையில என் வாயிலிருந்து வர்ற வார்த்தை கர்த்தருடைய வார்த்தையா இருக்கணும். சோத்திரம் சொல்லுங்க பாப்போம், நீங்க சொல்லுவீங்களா? காலையில எந்திரிச்சு சோத்திரம் நல்லா ஜெபம் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா பாடி துதிச்சு ஆராதிச்சுட்டு நீங்க ரூமை விட்டு வெளில வரும்போது சோத்திரம் வீட்டு வீட்டு வாச வீட்டு அந்த ஹாலில் புருஷனும் பிள்ளைங்களும் நல்லா கொரட்டை விட்டு தூங்குறாங்க. அப்ப என்ன வரும் உங்களுக்கு? கர்த்தருடைய வார்த்தை வருமா? ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ம் உடனே என்ன வந்துடும் நமக்கு? கோபத்துல நாய பேய பிசாசே அப்படின்னு என்ன பண்ணிடுறோம், பேசிடுறோம். ஆனா இங்க பாருங்க, மோசேக்கு சொல்றாரு, அவன் உலகத்தான் தான், ரட்சிக்கப்படாதான் தான். அவன் வரும்போது முதல்ல நான் சொன்ன செய்தியை சொல்லு. ஆமேன்னு சொல்லுங்க. நம்ம காலையில ஸ்தோத்திரம் சொல்லாட்டினாலும் ஒரு நாளைக்கு எப்படியாவது ஒருத்தவங்களுக்காச்சும் இயேசுவை பத்தி நம்ம என்ன பண்ணிடணும், சொல்லணும். அது நல்ல செய்திங்க. என் ஜனங்களை ஸ்தோத்திரம் ஆராதிப்பதற்கு என்னை அனுப்பிவிடு அப்படிங்கிற நல்ல செய்திய அதிகாலை நேரத்துல பார்வோனுடைய காதுல போட்டது யார் தெரியுமா? கர்த்தருடைய மனுஷனாகிய மோசே. அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ரெண்டாவது விஷயம் ஸ்தோத்திரம், அடிமையில இருந்த ஜனங்களை விடுவித்த நேரம் காலை நேரம். அடிமைத்தனத்துல நானூத்தி முப்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துல அடிமையா இருக்கிறாங்க. அந்த அடிமைப்பட்டிருக்கிற ஜனங்களை விடுதலையான நேரம் என்ன தெரியுமா? காலை நேரம். ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். காலையிலேயே நீ என்ன பண்ணு, புறப்பட்டு ஆயத்தமாயிரு. அதான் ஆண்டவருடைய வார்த்தை. ஒவ்வொரு நாளும் காலையிலேயே நம்ம எப்படி தெரியுமா இருக்கணும்? ஆண்டவருடைய வருகைக்கு நம்ம ஆயத்தமா இருக்கணுங்க. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். மற்றவங்களை பார்த்து நம்ம ஆத்மாவை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, சாகடிச்சிடக்கூடாது. மற்றவங்களை பார்த்து நம்ம கெட்டு போயிடக்கூடாது. நம்ம ஆத்மாவுக்கு நாம தான் என்னது, உத்தரவாதி. அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதனால தேவ ஜனமே ஸ்தோத்திரம், உங்க ஆத்மாவை எல்லா காவலோடும் நீ காத்துக்கொள். உன் இருதயத்தை மாத்திரம் இல்ல, உன் ஆத்மாவையும் காத்துக்கணும். அடிமைத்தனத்துல இருக்கிற ஸ்தோத்திர, பாவத்துல இருக்கிற ஜனங்களை ஸ்தோத்திரம் ஆண்டவர் அதிகாலையில என்ன பண்ணாராம், விடுதலையாக்கி ஸ்தோத்திரம் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு கர்த்தர் வழி நடத்தினாராம். ஆமென், ஸ்தோத்திரம். அதே போல உலகத்துல நம்முடைய குடும்பத்துல இயேசுவை அறியாம ரட்சிக்கப்படாம பாவத்துல கிடக்கிற ஜனங்களை ஸ்தோத்திரம் நம்ம என்ன பண்ணணுமா, ஆண்டவர் பக்கத்துல நம்ம வழி நடத்த வேண்டும். அது யாரால முடியும்னா அதிகாலையில எழும்பி ஜெபிக்கிறவங்களால தான் முடியும். ஜெபிக்கிற மனுஷன் ஜெயம் பெறுற மனுஷங்க. ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரும். ஜெபம் இல்லைன்னு வச்சுங்களேன் ஸ்தோத்திரம், ஒரு நன்மையும் இந்த தே இந்த உலகத்துல என்ன பண்ணாது, நடக்கவே நடக்காது. ஆமென். இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த பாடமே என்னதான் பா பாடம் ஸ்டெல்லா? ஜெபம். எப்பெல்லாம் ஜெபிக்கணுமா சொல்லுங்க? எப்பெல்லாம் ஜெபிக்கணும் நம்ம எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று என்ன பண்றாராம் கர்த்தர் விரும்புறாரு. சோர்ந்து போகாம ஜெபம் பண்ண. அப்ப சோர்வு வரும்போது ஜெபிக்கணும். ஆபத்து வரும்போது நம்ம என்ன பண்ணணுமா? ஜெபிக்கணும். துன்பம் வரும்போது ஜெபிக்கணும். இடைவிடாம ஜெபிக்கணும். இது தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். இதை நம்ம செய்யணுங்க. இந்த இப்படி அதிகாலையில் எழும்பி யாரெல்லாம் அப்படி செய்யறாங்களோ நிச்சயமா அவர்கள் மூலம் கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்வார். அல்லேலூயா, சோத்திரம். மோசே அரண்மனையில ராஜா குமாரனாய் வாழ்ந்த மனுஷன், சகலத்தையும் கற்று தேர்ந்த மனுஷன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவன்கிட்ட எல்லாம் இருக்கு, எல்லா திறமையும் இருக்கு மோசேட்ட. பார்வோன் அரண்மனையை விட்டு இந்த வனாந்தரத்துல வந்து மோசே நாற்பது வருஷம் கஷ்டப்பட்டாராம். நாற்பது வருஷம், நாற்பது வருஷம். ஆண்டவர் அப்பதான் சந்திக்கிறாரு. மோசே நீ என்ன பண்ண வா, நான் என்ன பண்ணுவேன், உன்னை பார்வோனுக்கு முன்னாடி நான் அனுப்புவேன். ஆண்டவர் அழைக்கிறார். இவன் சொல்றான், ஆண்டவரே நான் நாக்கு சரியில்லாதவன். ஆனா பைபிள்ல எழுதியிருக்கு, மோசே சகலவற்றையும் கற்று தேர்ந்த மனுஷன், சகலவற்றையும். அதனாலதான் ஆண்டவர் ஆசரிப்பு கூடாரம் கட்டுகிற அந்த பிளானை யார்கிட்ட கொடுத்தாரு? மோசேட்ட கொடுத்தாரு. ஒரே ஒரு முறை தான் அந்த மலை மேல அந்த காட்சியை காமிச்சாரு. ஒரே ஒரு முறை தான் அந்த அளவெல்லாம் சொன்னாரு. அவன் மைண்டில் அப்படியே பதிஞ்சிருச்சு. இப்போ ஒரு வாட்டி பார்த்தா பாருங்க, அப்படியே படம் போல பதிஞ்சிருச்சு. சோத்திரம். ஆண்டவர் காண்பித்த மாதிரியின்படியே மோசே ஆசரிப்பு கூடாரத்தை கட்டி முடிச்சார். அவ்வளவு கற்று தேர்ந்த மனுஷன், அவ்வளவு திறமை உள்ளவர். ஆனா இங்க சொல்றாரு, ஆண்டவரே நான் போக முடியாது, வேற யாராச்சும் அனுப்புங்க. ஆனா ஆண்டவர் விட்டாரா? சோத்திரம். ஆண்டவருக்கு தெரியும், மோசையால தான் இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கி வழி நடத்தி கொண்டு போக முடியும்னு. கர்த்தருக்கு தெரியும், உங்க குடும்பத்துல எவ்வளவு பேர் இருந்தாலும், உங்க சொந்த பந்தத்துல எவ்வளவு பேர் இருந்தாலும், உங்க ஊர்ல எவ்வளவு பேர் இருந்தாலும், கர்த்தர் உங்களை மாத்திரம் ரட்சித்திருக்கிறார். எதுக்குன்னா அது அவருக்கு தான் தெரியும். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. உங்களை விட திறமசாலிங்க இருக்காங்களா இல்லையா? உங்களை விட படிச்சவங்க இருக்கிறாங்களா இல்லையா? உங்களை விட அழகானவங்க இருக்காங்களா இல்லையா? உங்களை விட அறிவாளி உலகத்துல இருக்கிறாங்களா இல்லையா? அவங்களையெல்லாம் விட்டுட்டு கர்த்தர் உங்களை ஏன் ரட்சித்தார்?
ஆண்டவர் ஏன் உங்களை பிடிச்சாரு? பேச தெரியல, பாட தெரியல, படிக்க தெரியல, ஒண்ணு தெரியாத நம்மளை ஆண்டவர் ஏன் பிடிச்சிருக்கிறார்னா, நம்மளை வச்சுதான் சோத்திரம் நம்ம ஜனங்களை தேவன் விடுதலையாக்க போறார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடிமை அடிமையில இருந்த ஜனங்களை விடுவித்த நேரம் அதிகாலை நேரம். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கடைசியாக இன்னொரு பாயிண்ட் சொல்றேன். தேவனை சந்திக்க ஸ்தோத்திரம் அதிகாலமே என்ன பண்ணாராம்? மோசே போனார். யாத்திராகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரத்துல ஸ்தோத்திரம் அங்க ஒன்னாவது ரெண்டாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, ஆண்டவரை பார்ப்பதற்காக தேவனை சந்திப்பதற்காக மோசே அதிகாலமே போனார். அதனாலதான் மோசேயினுடைய கைகளினால கர்த்தர் அரிய பெரிய காரியங்களை செய்தார். மோசே கைகளினால பலத்த பலத்த காரியங்களை கர்த்தர் செய்தார். மோசையே கிரகிக்க முடியாத அளவுக்கு, மோசையே அவன் இது என்னாலதான் நடந்துச்சான்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஆண்டவர் பெரிய பெரிய காரியம் செஞ்சதற்கு முகாந்திரம் என்ன தெரியுமா? தேவனை சந்திக்க, தேவனை தேடி சோத்திர மோசே அதிகாலம் போனார். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. அது எங்க போனாரு? மலைக்கு போனார். மலைக்கு போனார். என்ன சொல்றாங்க சில பரிசுத்தவான்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அதிகாலையில எழும்பி தூங்கி ஏந்திரிச்சு அதே இடத்துல அதே பெட்டில் அதே பாயில உக்காந்து நம்ம என்ன பண்ண கூடாதான்? ஜெபம் பண்ண கூடாதுமா, ஜெபம் பண்ண கூடாதான். இயேசுநாதரை பாருங்க, அவரும் என்ன பண்ணாரு? ஜெப நேரத்துல சற்று அந்தாண்ட போய் தான் என்ன பண்ணாராம்? ஜெபிச்சாரு. மோசைய பாருங்க, சோத்திர தான் வீட்டுல அவன் ஜெபம் பண்ணி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் எங்க கூப்பிடுறாரு? மலைக்கு வான்னு கூப்பிடுறாரு. ஏன் அதே இடத்துல அதே பாயில அதே பெட்டில் நம்ம ஏன் ஜெபம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதுக்கு முன்னாடி நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம் அந்த பாயில தான் படுத்து தூங்கியிருப்போம். அந்த தூக்க பேய் எங்கே தான் இருக்குமா? பாயில தான் படுத்து கிடக்குமா. அதே இடத்துல போய் நீங்க உக்காந்து ஜெபம் பண்ணுனா என்னதான் வருமா? அதனால சொல்றாங்க, நல்லா பல்ல விளக்கிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு கொஞ்சம் தூரம் அப்படி நடந்து போனா அந்த தூக்க ஆவியெல்லாம் ஓடி போயிருமா. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி சற்று அந்தாண்ட போய் உக்காந்து நம்ம ஜெபம் பண்ணுனா சோத்திரம் நம்ம ஜெபம் ஃபயரா இருக்கும். நம்ம ஜெபம் வல்லமை உள்ள ஜெபமா இருக்கும். சோத்திரம் மோசே சோத்திரம் அவன் தூங்கின இடத்த விட்டுட்டு வீட்டை விட்டுட்டு ஆண்டவர் காண்பித்த அந்த மலையை நோக்கி போய் என்ன பண்ணாரு? ஜெபம் பண்ணினார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். தேவனை சந்திக்க அதிகாலமே மலைக்கு போன மோசே. அப்ப நம்ம சோத்திரம், நம்ம ஆண்டவரை சந்திக்கணும், ஆண்டவரை பார்க்கணும், ஆண்டவருடைய குரலை கேட்கணும்னா கால நேரத்துல சோத்திரம் நம்ம எழுந்து என்ன பண்ணுமா? ஸ்தோத்திர தேவ சமூகத்துக்கு வரணும். எல்லா நாளும் நம்ம சபைக்கு வர முடியாது. உங்க வீட்டுலன்னு ஒரு ஒரு இடத்த வச்சிங்க, அது ஒரு தேவ சமூகம். சோத்திரம். இல்ல வீடுங்கள்ல ஜெப ரூம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த ஜெப ரூம்ல உட்காந்து நம்ம என்ன பண்ணலாம்? ஜெபிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நம்ம நிறைய வீடு கட்டுறோம், ஆனா யார் வீட்லயுமே என்ன ரூமு கட்ட மாட்டோம்? ஜெப ரூமு கட்ட மாட்டோம். சோத்திரம். எல்லாத்துக்கும் ரூம் இருக்கு, ஸ்டோர் ரூம் இருக்கு, அப்புறம் சோத்திர பாத்ரூம் இருக்கு, படுக்கிறதுக்கும் ரூம் இருக்கு, சமைக்கிறதுக்கும் ரூம் இருக்கு, திங்கிறத ஆக்கி வச்சதை திங்கிறதுக்கும் ஒரு ரூமு, டைனி ஹால். ஆனா இவ்வளோ பெரிய வீட்டை தேவன் நமக்கு தந்த அந்த ஆண்டவரை துதிப்பதற்கும் பாடுவதற்கும் ஸ்தோத்திர ஜெப ரூம்னு நம்ம வீடுகள்ல என்ன பண்ணவே இல்லை, வைக்கல. ஒருவேளை அப்படி கட்ட இருந்தாலும் அந்த ஜெப ரூமுக்குள்ள என்ன தெரியுமா இருக்கும்? பழைய பண்டம் பாத்திரம், பழைய இரும்பு, இதையெல்லாம் அள்ளி போட்டு மூடி வச்சிருவோம். ஸ்தோத்திரம். நம்ம இல்லாட்டினாலும் நம்ம பிள்ளைங்க காலத்திலேயாச்சும் நம்ம பிள்ளைங்க வீடு கட்டும் போது நம்ம சொல்லி கொடுக்கணும், அப்பா ஒரு ஜெப ரூம் வச்சு என்ன பண்ணு, கட்டு. ஸ்தோத்திரம். நம்மளும் தேவனை காலையில அதிகாலையில சந்திக்கிறதுக்கு நம்ம வீட்டிலையும் ஒரு இடத்த நம்ம என்ன பண்ணணும், உண்டாக்க வேண்டும். அப்படி உண்டாக்கிட்டோம்னா ஸ்தோத்திரம், மோசேயுடைய கைகளினால கொலை பண்ணினவங்க மோசே. மோசே என்ன பண்ணவன்? ஒருத்தவனை வெட்டி மணல்ல புதைச்சவன். அவன் கைகளினால கர்த்தர் என்ன பண்ணாராம்? பெரிய பெரிய அற்புதத்தை செஞ்சாரு, பலத்த கிரியை செஞ்சாரு. அல்லேலூயா. சோத்திரம். போய் மலையில நின்னுகிட்டு மலையில அப்படி அடிக்கிறாரு, தண்ணி என்ன பண்ணுது? சோத்திரம். இருபது லட்சம் ஜனங்கள் ஆடு மாடுகள் குடித்து தீருகிற அளவுக்கு தண்ணி வந்துகிட்டே இருக்கு. சின்ன காரியமா அது? பெரிய காரியம், அரிய பெரிய காரியம் மோசேயுடைய கையினால கர்த்தர் செஞ்சதுக்கு முகாந்திரம் என்னன்னா, காலையிலேயே கர்த்தரை சந்திக்க புறப்பட்ட மனுஷன். சோத்திரம். இந்த அஞ்சாவது நாளுல இந்த மலையிலேயே காலையிலேயே கர்த்தரை சந்திக்க அவருடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிறீங்கல்ல, உங்க கைகளினால கர்த்தர் வரப்போகிற வருஷங்கள்ல அரிய பெரிய காரியத்தை செய்ய போகிறார். நீங்களே நினைச்சு பார்ப்பீங்க, இது என்னால நடந்துச்சா?
என்னாலயா, எனக்கா, எனக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒண்ணு செய்ய போறாரு. அது எதனாலன்னா, இந்த கால ஜபத்துக்கு வந்ததுனால, கர்த்தரை தேடி வந்ததுனால, கர்த்தருடைய சமூகத்துக்கு ஓடி வந்ததுனால, எத்தனை தடை இருந்தாலும் அந்த தடையெல்லாம் தள்ளி விட்டு வந்தீங்க பார்த்தீங்களா? இத நிமித்தம், இதனால சோத்திர நிச்சயமாய் கர்த்தர் உங்களை பெரிய காரியம் செய்கிற மனுஷனாய் மனுஷியாய் கர்த்தர் மாற்றுவார். நம்புறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்ம சில நேரங்கள்ல நம்மளே நம்ப மாட்டோம், நம்மளே விசுவாசிக்க மாட்டோம். ஆனா ஸ்தோத்திரம், நம்மளை வச்சு சில காரியங்களை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஸ்தோத்திரம். நாமும் அதிகமா தேவ சமூகத்தை தேடும்போது, தேவனை நாடும்போது கர்த்தர் நமக்கும் அரிய பெரிய காரியங்களை செய்வார். முழங்கால் படியிடுவோமா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, மோசே போல ஆண்டவரே உங்களை நான் பார்க்கணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க இந்த கால நேரத்துல.